போற போக்க பார்த்தா அண்ணாமலையை கடத்திட்டு போயிட்டு வடக்கிலே வச்சுப்பாங்க போல. அண்ணாமலை அவர்களை இந்த பக்கம் அனுப்பவே மாட்டேங்கிறாங்க. தமிழகத்துல அண்ணாமலை அவர்களுக்கு எவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஆனா அதை விட அதிகமா வேறு வேறு மாநிலங்கள்ல அண்ணாமலையோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் தமிழகத்துடைய மாநில தலைவர் தானே. ஆனா அண்ணாமலை அவர்களுக்கு வேறு வேறு மாநிலங்கள்ல பெரிய பெரிய கட் அவுட் வச்சு கொண்டாடுறாங்க. அடுத்த பிரதமர் வேட்பாளர் நீங்க தான், அடுத்த பிரதமரே நீங்க தான் அப்படிங்கிற மாதிரியும் பல கான்ட்ரவர்சியான கேள்விகளை கேட்டு இந்த கேள்விகளுக்கெல்லாம் உங்களால மட்டும்தான் பதில் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியும் அண்ணாமலை அவர்கிட்ட பல பேர் பல விதமா பேசி வந்துட்டு இருக்காங்க. என்னங்க நடக்குதுங்க? என்ன நடக்குது? அண்ணாமலையை வச்சு இவங்க என்ன பண்றாங்க? அது குறித்து நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்து ராஷ்மிகா மந்தனா சொல்லிட்டு ஒரு ஹீரோயின் இருக்காங்களே, இந்த புஷ்பா படத்தினுடைய ஹீரோயின். அவங்க சமீபத்துல பாஜக அரசுக்கு ஆதரவாகவும் மோடி அவர்களுக்கு ஆதரவாகவும் பேசியிருக்காங்க. அவங்க பேசின அந்த வீடியோவானது இப்ப செம்ம வைரலா போயிட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடி சமந்தா மோடி அவர்களுக்கு ஆதரவா பேசியிருந்தாங்க. I am big fan of Modiji அப்படி மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ ராஷ்மிகா இது மாதிரிலாம் பேசியிருக்காங்க. இவங்க பேசின இந்த விஷயத்தெல்லாம் பார்த்துட்டு பாவம் இந்த மங்கி பாய்ஸ் கதறிட்டு இருக்கானுங்க. அது பற்றியும் பார்த்துடலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலை அவர்கள் ஒரு தேசிய தலைவர் அப்படிங்கிற மாதிரி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அதுக்கேத்த மாதிரி பாஜக மேலிடம் அண்ணாமலை அவர்களை எல்லா இடத்துலயுமே கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக, இந்தியா முழுவதும் அவரை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இடத்துல மீட்டிங் நடந்தாலும் அங்க அண்ணாமலை அவர்களை கலந்துக்க வைக்கிறாங்க. உங்களுக்கே நல்லா தெரியும், தமிழகத்துல இந்த மக்களவை தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணாமலை அவர்கள் கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா சொல்லிட்டு எல்லா இடத்துக்குமே சூறாவளி பிரச்சாரத்துக்காக போயிருந்தாரு. அங்க இருக்கக்கூடிய என்டிஏ வேட்பாளர் அவர்களுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்துல பேசினாரு. அதே நேரத்துல நார்த் சைடுலுமே அண்ணாமலை அவர்கள் ஃபுல் ஸ்விங்ல பிரச்சாரத்துல கலந்துகிட்டாரு. இதுல பியூட்டி என்னன்னா, அண்ணாமலை அவர்கள் எந்தெந்த மாநிலத்துக்கெல்லாம் போறாரோ அங்க இருக்கிறவங்களுக்கு அண்ணாமலை அவர்களை நல்லா தெரிஞ்சிருக்கு. அண்ணாமலை அவர்களை வரவேற்கும் விதமா பெரிய பெரிய பேனர்கள் வச்சிருக்காங்க. அவ்வளவு தொண்டர்கள் பயங்கர உற்சாகமா அவரை welcome பண்ணிருக்காங்க. இத மாதிரி அண்ணாமலை அவர்கள் போறாரு பாத்தீங்களா, அந்த இடங்கள்ல வெறும் மேடையில மட்டும் அவர் பேசிட்டு வரலைங்க. அங்க இருக்கிற மக்கள் கேட்கிற கேள்விகளுக்கும் அண்ணாமலை அவர்கள் தெளிவான பதில்களை சொல்லிட்டு தான் வராரு. வெறும் 4 வருஷ அரசியல் பயணத்துல அண்ணாமலை அவர்கள் இந்தியா முழுவதும் அறியப்படுகிற ஒரு தேசிய தலைவரா இப்ப மாறி இருக்காரு. இதுக்கு முன்னாடி தமிழகத்தை சேர்ந்த ஒரு சில தலைவர்கள் மட்டும்தான் தேசிய அளவுல அறியப்பட்ட தலைவர்களா இருந்திருக்காங்க. ஒருத்தர் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்கள், இன்னொருத்தர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். அந்த வரிசையில இப்போ தமிழகத்தை சேர்ந்த தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான் தேசம் முழுவதும் அறியப்படும் ஒரு தலைவரா இருக்காரு. தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் தேசம் முழுவதும் அறியப்படுகிற தலைவரா இருக்காரு, தேசிய தலைவரா இருக்காரு. மும்பையில ஒரு மீட்டிங் ஒண்ணு நடந்ததுங்க. அப்போ ஒரு லேடி என்ன பண்ணிருந்தாங்க, இந்த சிறுபான்மையின மக்கள் ஓட்டு போடுறாங்க இல்லையா, அவங்க ஏன் பாஜக ஓட்டு போட மாட்டேன்றாங்க, அவங்க ஏன் இதை மாதிரி பாஜக எதிராக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகளும், அதுக்கப்புறமா யங் ஓட்டர்ஸ் இந்த முதல் தடவையா ஓட்டு போடுறாங்க இல்லையா, அவங்களை குறித்தும் ஒரு சில விஷயங்கள்லாம் பேசியிருந்தாங்க. அதுக்கு அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவான ஒரு பதில கொடுத்திருந்தாரு. அந்த வீடியோவை ஃபர்ஸ்ட் பாருங்க, அதுக்கப்புறமா நாம மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். இங்க சைட்ல போடுறோம் பாருங்க.
Young leaders like you, we know Modi ji's team has jewel which is not only taking us to term 3, but 4, 5 and more. My question here is, I have an NGO and I work with the minorities. Most of their beneficiaries turn out to be minorities. And when you ask them that आप मोदी जी को वोट क्यों नहीं करते हैं, their only answer is हमको पता है हमको गरीब कांग्रेस ने रखा है, पर हम हमारा ईमान अलाउ नहीं करता कि हम वोट कहीं और करें, और अगर हम चार लोग उठ के करते भी हैं तो कम्युनिटी में हमें एक्सेप्ट नहीं किया जाता। That is my first one. Second one, for the young voters who's going to be the first time voter, going to be a long time voter, that one message that can, really the pulse that we take for that. Thank you so much.
Now this is something we face it on a daily basis in the ground level. The problem with our vote counting, in the way our vote is counted, so we get a very clear idea in a booth who voted for whom. Especially in our country where the minority community is concentrated, very concentrated. Their vote will be in one booth, 90% of vote in one booth. In some cases, 100% vote in one booth. So normally in Tamil Nadu what they say, even in the minority community, when the sisters and mothers are ready to vote, this time how the pracharam happened is, they said, we know exactly looking at your booth, how many of you have voted to Modi ji. Because 100% of you are concentrated. Even if he's getting 300 votes, we know 300 of you have voted. So we will cut down your water, we will cut down your power, we will cut down this and that. Now this is the second challenge we are facing. Now you have to understand. The first challenge is, challenge one we faced is the anti-minority narrative that other party was pushing. That we have broken now. We have broken to a major extent. We have said, look, 10 years is a neutral government. And Modi ji is one person who is not going to harm any single minority. In fact, minorities are more protected under Modi ji than any other government before.
அதாவது அந்த லேடி என்ன கேள்வி கேட்டாங்கன்னா, நான் வந்து என்ஜிஓ ரன் பண்றேன், நான் வந்து என்ஜிஓலாம் வச்சிருக்கேன், நாங்க இஸ்லாமியர்கள்கிட்ட நீங்க எதுக்கு மோடிஜிக்கு ஓட்டு போட மாட்டீங்க, எதுக்கு பாஜக ஓட்டு போட மாட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க பாத்தீங்கன்னா காங்கிரஸ்க்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு எங்களுக்கு தெரியும், இருந்தாலும் எங்களுடைய இமாம் அவரு பாஜகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, அவரை மீறி எங்களால செயல்பட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை வந்து கேட்டிருந்தாங்க. அண்ட் ஆல்சோ இந்த ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ்க்கு பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க, அவங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த லேடி கேட்டிருந்தாங்க. இதுக்கு அண்ணாமலை அவர்கள் இதை மாதிரியான விஷயங்கள் நாம டெய்லி பேசிஸ்ல இந்த கிரவுண்ட்ல நம்ம பாக்குறது தான். இந்த சிறுபான்மையினர்கள் இருக்காங்களே, இந்த மைனாரிட்டிஸ், இவங்க பாத்தீங்கன்னா அவங்களுடைய ஓட்டை சிந்தாம செதறாம ஒருத்தவங்களுக்கே போடணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப போக்கஸா இருப்பாங்க. இப்போ அது கொஞ்சம் கொஞ்சமா மாறிட்டு வருது அப்படிங்கிற மாதிரி இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நம்முடைய அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு. இந்த விஷயத்த நீங்க இந்தியால எந்த இடத்துல வேணாலும் நீங்க பார்க்கலாம், தமிழகத்துல நீங்க கூட பார்க்கலாம். இங்க இருக்கக்கூடிய சிறுபான்மையினருக்கு ஒரு சில பேருக்கு திமுகவை கண்டா பிடிக்காது, திமுகவுடைய செயல்பாடுகள் அவங்களுக்கு பிடிக்காது. இருந்தாலும் திமுக தான் ஓட்டு போடுவாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா 2021 எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாவே சிறுபான்மையினர்கள் திமுக எதிராக பேசினதெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனாலும் பாருங்க, அவங்க திமுக தான் ஓட்டு போடுவாங்க, திமுக மட்டும்தான் ஓட்டு போடுவாங்க, திமுக கூட்டணி கட்சிகளுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அவங்களுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தாலும் அவங்க பாஜக ஓட்டு போட மாட்டாங்க. அண்ணாமலை அவர்கள் ஒரு சூப்பரான விஷயத்த சொல்லியிருந்தாரு. வேற எந்த கவர்மெண்ட்டுக்கு கீழுமே இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இவ்வளவு பாதுகாப்பா இருந்ததே கிடையாது. பாஜகவுடைய மோடியின் தலைமையிலான பாஜக ஆட்சியின் கீழே தான் சிறுபான்மையின மக்கள் ரொம்ப பாதுகாப்பா இருக்காங்க. அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே சரியான நேரத்துல அவங்களுக்கு போய் சேருது. ஆனாலும் பாத்தீங்கன்னா இங்க ஒரு சில விஷயங்கள் இன்னும் மாத்த முடியல, அது கொஞ்சம் கொஞ்சமா மாறும் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாரு. ஜஸ்ட் நீங்க பாஜகவுடைய ஸ்கீம்ஸ் போய் பாருங்களேன், ஹிந்துக்களை விட இஸ்லாமியர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தான் அவங்க ஏகப்பட்ட சலுகைகள், ஏகப்பட்ட ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நீங்க அவங்களுடைய வெப்சைட்ல போய் பார்த்தாலே தெரியும். சென்ட்ரல் கவர்மெண்டோட வெப்சைட்ல போய் பாருங்க, எவ்வளவு ஸ்கீம்ஸ் சிறுபான்மையினருக்காக இவங்க ஒதுக்கி வச்சிருக்காங்க. இது எல்லாத்தையுமே அவங்க கிட்ட கொண்டு போய் சேர்த்தா மட்டும்தான் அந்த மக்களுக்கு தெரியும். பாவம் இன்னமும் அந்த மக்களை இதெல்லாம் தெரிய விடாம தான் அவங்களுடைய தலைவர்கள் வச்சிருக்காங்க. இஸ்லாமியர்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத ஜமாத்லயோ அவங்களுடைய மத குருமார்களும் தான் முடிவு பண்றாங்க. அதே மாதிரி கிறிஸ்துவர்கள் யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத அவங்களுடைய குருமார்களும் சர்ச்சும் தான் முடிவு பண்ணுது. இதே மாதிரி இந்துக்களும் முடிவு பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா என்ன ஆகும்? இந்த ஜனநாயக நாட்டுல இந்துக்கள் மட்டும்தான் சுதந்திரமா இருக்கும். பாவம் கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் தான் இன்னமும் அடிமையாவே இருக்காங்க. இந்த சுதந்திர நாட்டுல, இந்த ஜனநாயக நாட்டுல இந்துக்கள் சுதந்திரமா இருக்காங்க, ஆனா கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் அடிமையா இருக்காங்க. கேவலம் ஓட்டு கூட அவங்களுக்கு பிடிச்ச நபருக்கு போட முடியல. அந்த ஒரு சூழ்நிலையில தான் அவங்க இருக்காங்க. இதுல என்னுடைய கருத்து என்னன்னா, இத மாதிரியான விஷயங்களை அந்த மக்களே, அந்த சிறுபான்மை மக்களே அடிச்சு உடைச்சி வெளியே வர வரைக்கும் இதை யாராலும் மாத்தவே முடியாது. இதே மாதிரிதாங்க அண்ணாமலை அவர்கள் எந்த ஒரு மாநிலத்துல மீட்டிங்குக்கு போனாலும் இத மாதிரி பல கான்ட்ரவர்சியான கேள்விகளை அவர்கிட்ட தொடர்ந்து கேட்கறாங்க. ஆனாலும் அண்ணாமலை அவர்கள் அந்த கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கமான பதில்களை கொடுத்துட்டு வராரு. இத மாதிரி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, அண்ணாமலை அவர்களை பார்த்து நீங்க தான் அடுத்த PM கேண்டிடேட்னு சொல்றாங்க. இன்னொருத்தர் நான் வருங்கால பிரதமர் கிட்ட பேசிட்டு இருக்கேன், அது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. இந்த மாதிரிலாம் சொல்றவங்க தமிழர்கள் கிடையாது, தமிழகத்தை சேர்ந்தவங்க கிடையாது, தமிழகத்தை சேர்ந்த பாஜக காரங்க கிடையாது, வேறு மாநிலத்தவர்கள். வேறு மாநிலத்தவர்கள் அண்ணாமலை அவர்களை பார்த்து இப்படி சொல்றாங்க. அந்த குட்டி கிளிப்பிங் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், எங்க சைட்ல போடுறோம் பாருங்க.
Don't you participate in South Indian politics, Tamil Nadu politics? I have to say one thing, after you've come on the scene, Watching your videos is like a battery charger. Meeting you today is like a supercharger. You have grabbed not only Tamil Nadu politics by the scruff of the neck, but you have captured the imagination of the entire country. I want to wish you all the best for coming.
Good evening. I know I'm speaking to the future Prime Minister of India.
This is your energy, sir. At 11:30 people are saying good evening. This is your craze.
இது மாதிரிலாம் அவங்க பேசுறதை பார்க்கும்போது கண்டிப்பா அண்ணாமலை அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். அவங்கள விட அண்ணாமலையோட ஃபாலோவர்ஸ் இருக்காங்க இல்லையா, என்ன மாதிரி நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு ரொம்ப பெருமையா இருக்கும். பாடுறா என் தலைவனை பாடுறா, எப்படி கொண்டாடுறாங்க பாடுறா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் அப்படிதான் இருக்கும். கும்முடி பூண்டியை தாண்டாதவங்க இதை பார்த்தா கண்டிப்பா அவங்களுக்கு எரியதான் செய்யும், கதறதான் செய்வாங்க. அண்ணாமலைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் இங்க நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அவங்க அவங்களுடைய தலைவருடைய பெயர்களையோ இல்லைன்னா அவங்களுடைய புகைப்படத்தையோ வேறு மாநிலங்களை கொண்டு போயிட்டு இவங்க யாருன்னு தெரியுமா, இவங்க பேரு தெரியுமா அப்படின்னு கேட்டு பாருங்களேன், ஒருத்தருக்கும் தெரியாது. யாருப்பா இதுன்னு தான் கேட்பாங்க. அதை விடுங்க, இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு தமிழை தவிர்த்து வேற ஏதாச்சும் மொழி தெரியுமா? தெரியாது. இந்த லட்சணத்துல இருந்துகிட்டு நாங்க பாஜகவை தமிழகத்துல காலூன்ற விட மாட்டோம், அண்ணாமலையை நாங்க காலி பண்ணாம விட மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி கதறானுங்க, பைத்தியக்காரன் மாதிரி கதறானுங்க. அடுத்து பார்க்க போற கண்டென்ட்டை பார்த்துட்டு இன்னமும் கதற போறானுங்க இந்த தற்குரிஸ். நடிகை ராஷ்மிகா மந்தனா இருக்காங்க இல்லையா, இந்த புஷ்பா படத்தினுடைய ஹீரோயின், அவங்க அட்டல் சேது குறித்து பேசியிருந்தாங்க. அவங்க வெறும் அந்த பிரிட்ஜு குறித்து மட்டும் பேசியிருந்தா கூட பரவாயில்லங்க. நம்ம நாட்டுல கடந்த 10 வருடங்களாக எப்படிப்பட்ட ஆட்சி நடக்குது, எப்படி உள்கட்டமைப்புகளை இவங்க மாத்திருக்காங்க, எப்படி பாஜக அரசு இவ்வளவு பெரிய விஷயங்களை செஞ்சிருக்காங்க, பாஜக ஆட்சியின் கீழே இந்த நாடு எந்த அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல விஷயங்களை குறித்து பேசியிருக்காங்க. உண்மையாலே எங்க ரொம்ப டீப்பான பாலிடிக்ஸ்லாம் ராஷ்மிகா அவர்கள் பேசியிருக்காங்க. தினமலர்ல போட்டு இந்த ஒரு நியூஸ் கடை பாருங்களேன். இந்தியா வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. பிரதமர் மோடி ஆட்சியில் கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா அபாரமான வளர்ச்சி அடைந்துள்ளது. இந்தியா மிகவும் ஸ்மார்ட்டான நாடு, அதன் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நடிகர் ராஷ்மிகா மந்தனா சொல்லியிருக்காங்க. நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சில ஹீரோயின்ஸ்களுக்கு அழகு இருக்கிற அளவுக்கு அறிவு சுத்தமா இருக்கிறது கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ஆலியா பட், கீர்த்தி சுரேஷ்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு அழகு இருக்கிற அளவுக்கு அறிவு சுத்தமா கிடையாது, சுத்தமா கிடையாது. ஆனா சமந்தா, ராஷ்மிகா போன்ற நடிகைகள் ஜிகேலையும் டேலண்டா இருக்காங்க. அண்ட் அவங்க ஆக்டிங்ல எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். நடிகை ராஷ்மிகா அவர்கள் பேசின இந்த ஒரு 2.5 நிமிஷம் வீடியோல அவ்வளவு விஷயங்கள் பேசியிருப்பாங்க. முக்கியமா இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகளை போட்டு பொளந்திருப்பாங்க. முதல்ல அவங்க பேசின அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துருங்க, அதுக்கப்புறமா நாம நம்மளுடைய கருத்துக்களை பார்க்கலாம்.
The journey of 2 hours can be done in 20 minutes. As in, you wouldn't even believe it. Matlab, like, who would have thought something like this was possible? And aaj, मतलब नवी मुंबई से मुंबई तक और गोवा से मुंबई तक और बैंगलोर से मुंबई तक, when all the journey is made so easily and with such amazing infrastructure, makes me feel proud.
जब वर्ल्ड के बाकी हेरिटेज साइट्स हम देखते थे तो लोग कहते थे कि इंडिया में ऐसे स्ट्रक्चर्स हो ही नहीं सकते, इंडिया का इंफ्रास्ट्रक्चर इस लेवल का हो ही नहीं सकता, इंडिया नहीं बना सकता।
<laughs>
तो अब हमने ये कर दिखाया अटल सेतु, उस पर जो वर्ल्ड हमको क्रिटिसाइज करता है उस पर क्या कहेंगे?
हाँ जी। अब तो इंडिया ने ना सुनना, they're not willing for it anymore. So I think now at least India is not stopping anywhere. Nobody is saying it's not possible in India, अब हो नहीं सकता, or it's impossible for India. Nobody is like, look at our country grow. Like, it's freaking brilliant the way in the last 10 years the country has grown, and the infrastructure today, the planning in our country, the road planning, everything is just brilliant. So I think now it's the hard time. <laughs>
Infra का कोई ऐसा काम होने में पहले दशकों लग जाते थे, ये सिर्फ 7 साल में बना है, तो जो टाइम फ्रेम है।
हाँ जी, yeah, मतलब I just got to know अभी कि it's all done in 7 years and it's what 20 kilometers. It's amazing. Like, look at it. I'm speechless, honestly.
ये जो इंफ्रास्ट्रक्चर का डेवलपमेंट है, बहुत तारीफ हो रही, पूरी दुनिया भर में इसकी बात हो रही है। भारत के लोग तो इसको एंजॉय कर ही रहे हैं, लेकिन दुनिया भर में अब लोग इसको बड़े सम्मान की नजर से देख रहे हैं। क्या कहेंगे आने वाले समय में इंफ्रास्ट्रक्चर डेवलपमेंट को भारत कैसा काम करे?
मुझे लगता है कि अभी the young generation, the young India is growing at such a fast speed, and it's the young generation, as in India is the smartest <laughs> country, I would like to say. I take pride in it, and I think like it's something that the young Bharatiya, like, they have to vote and they're being very responsible now. And it's no more that they're getting influenced by whatever you say. People are actually seeing. People are being very responsible. People are being very smart about it. And I think they're headed the right way. As a young Bharatiya, to all of you, from this majestic architecture, the majestic infrastructure, Atal Setu, विकास और डेवलपमेंट रुकना नहीं चाहिए। विकास और डेवलपमेंट के लिए वोट करिए।
பாஜகவுக்கு ஆதரவாக தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட நடிகை ராஷ்மிகா மந்தனா அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள். அதாவது இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் நம்ம நாட்டுல கடந்த 10 வருடங்களாக நடந்த விஷயங்கள் குறித்து இவங்க பேசியிருக்காங்க. முக்கியமா இந்த அடல் சேது இருக்கு இல்லையா, மும்பையில கட்டியிருக்காங்க பாருங்க. கிட்டத்தட்ட 2 மணி நேரம் டிராவல் ஆகுங்க நீங்க மும்பைல இருந்து நவி மும்பை போறதுக்கு. ஆனா இப்போ அந்த பிரிட்ஜு மூலமா வெறும் 20 நிமிஷத்துல உங்களால போக முடியும். அது மட்டும் இல்லாம நாட்டுல பல இடங்கள்ல இது மாதிரியான விஷயங்கள், இந்த ரோட்வேஸ், ஏர்வேஸ் இது எல்லாமே பயங்கரமா மாத்திருக்காங்க. இதெல்லாமே நம்ம கண்டிப்பா பாராட்டே ஆகணும். இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வார்த்தையே வரல, உண்மையிலே செம்மையா வேலை பார்த்திருக்காங்க. இது எல்லாமே லாஸ்ட் 7-8 இயர்ஸ்ல நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. கடைசியில என்ன சொல்றாங்க, இத மாதிரியான முன்னேற்றங்களை பார்த்துட்டு நீங்க யாருக்கு ஓட்டு போடணும் அப்படிங்கிறத சரியா நீங்க ஓட்டு போடுங்க. இவங்க சுத்தி வச்சு தான் சொல்றாங்க, ஆனா டைரக்டா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது இவங்க பாஜக மோடி அவர்களுக்கு ஆதரவாகத்தான் இப்படி பேசியிருக்காங்க. ஏன்னா கடந்த 10 வருடங்களாக பாஜக தான் ஆட்சியில இருக்கு, மோடி அவர்கள் தான் பிரதமரா இருக்காரு. சோ ஆப்வியஸா இவங்க சொல்றது யாருக்கு அப்படிங்கிறது இவங்க சொல்லிதான் நமக்கு தெரியணும்னு ஒண்ணும் இல்லை. இவங்க சொல்றதை வச்சு பார்த்தாலே நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். நம்ம ஒன்றும் அவ்வளோ பெரிய தற்குறிஸ் கிடையாது, இந்த ஊபிஸ்கள் மாதிரி நம்ம அவ்வளோ பெரிய தற்குறிஸ்லாம் கிடையாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இந்த புள்ளி வச்ச கூட்டணி கட்சிகள் கடந்த காலகட்டங்கள்ல ஆட்சியில இருந்தாங்க. அவங்க எந்த லட்சணத்துல ஆட்சி செஞ்சாங்க, எந்த லட்சணத்துல ரோடுகள் போட்டாங்க அப்படிங்கிறத உங்களால புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ தமிழகத்துல அடிக்கடி நீங்க செய்திகளை பார்த்திருப்பீங்க, ரோட்டை அப்படியே கையில எடுக்கிறது, அந்த தார் ரோட அப்படியே கையில பிச்சு எடுக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திருப்பீங்க. ஸோ முடிவு பண்ணிக்கோங்க, யாருடைய ஆட்சி காலகட்டத்தின் கீழே நாட்டுடைய உள்கட்டமைப்பானது ரொம்ப சிறப்பா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளவுதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
Vande Mataram, Vande Mataram.